மூன்றரை மணி நாலு மணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே அடுக்கு தும்மல், தொடர் தும்மலா ஒரு முப்பதுல இருந்து நூறு தும்மல் வரைக்கும் கூட சில பேர் போடுவாங்க. மூக்கை இப்படியே அண்ணாந்து அப்படியே உயர்த்தி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படி கொஞ்சம் பெண்ட் பண்ணிட்டாலும் ரெண்டு மூணு கர்ச்சீஃப் ஒரு மணி நேரத்துக்குள்ள நனையிற அளவுக்கு நீர் வந்து அவ்வளோ வடிய ஆரம்பிக்கும். கண்டினியூஸா ஒரு ஒரு மாசமா மூக்கடைப்பு இருந்துட்டே இருந்தது அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து நம்மளுக்கு அந்த மூக்குக்கு வரக்கூடிய அந்த மோப்ப நரம்பு நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும். காது அடைச்சிக்கும், காது வலிக்கும், காதுல வந்து சீல் வந்து வடிய ஆரம்பிக்கும். நிறைய பேர்த்துக்கு சைனசைட்டிஸ் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்றதே நிறைய பேர் தெரியாம இருப்பாங்க. முக்கால்வாசி நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா விடிய காலை மூன்றரை மணி நாலு மணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே அடுக்கு தும்மல், தொடர் தும்மலா ஒரு முப்பதுல இருந்து நூறு தும்மல் வரைக்கும் கூட சில பேர் போடுவாங்க. நச்சு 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 நச்சுன்னு எந்நேரமும் தும்மிக்கிட்டே இருப்பாங்க. தும்மி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தும்மி தும்மி தலை வலிக்க ஆரம்பிச்சிரும். தலை வலிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மூக்குல இருந்து அப்படியே நீர் வந்து வடிய ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு மூக்கு ஒழுகும், சில சில பேர்த்துக்குலாம் பாத்தீங்கன்னா நீர் வந்து தார தாரையா ஊத்தும். மூக்கை இப்படியே அண்ணாந்து அப்படியே உயர்த்தி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படி கொஞ்சம் பெண்ட் பண்ணிட்டாலும் ரெண்டு மூணு கர்ச்சீஃப் ஒரு மணி நேரத்துக்குள்ள நனையிற அளவுக்கு நீர் வந்து அவ்வளோ வடிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல இருந்து நீர் வந்து கண்ணீர் வந்து பொங்கி வரும். கண்ணு ஃபுல்லா அப்படியே அரிக்கும். அப்படியே போட்டு கண்ணை போட்டு அப்படியே தேய்ச்சிட்டே இருப்பாங்க. கண் தேய்ச்சி தேய்ச்சி பாத்தீங்கன்னா கண்ணு ஒரு சில நாள் கழிச்சு, கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு வெளிப்புறங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே டார்க் சர்க்கிள் மாதிரி உருவாகி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூக்கை போட்டு அரிச்சிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஏதோ வந்து பிச்சுட்டே இருக்க மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். மூக்கையும் போட்டு நல்லா தேய்ப்பாங்க. அந்த கர்ச்சீஃப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மூக்கை வந்து சிந்துறது எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் அந்த மூக்கு நுனிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா செவந்து போயிருக்கும். ஒரு சில பேர்த்துக்குலாம் மூக்கு தண்டுவடம் அப்படியே வீங்கி போயிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வளைஞ்சு இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தலை பாரம், தலை இடி, மண்டை வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சளி ஒரு சில பேர்த்துக்கு அப்படியே பின்புறம் வழியா வந்து உள்ளுக்குள்ள வந்து இறங்க ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமே வந்து மூக்கு மூக்கு வழியா தான் வரும், வாய் வழியா தான் வரும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பேக் சைட்ல இருந்து நம்மளுக்கு போஸ்ட் நாசல் ட்ரிப்பிங் மாதிரியும் நிறைய பேர்த்துக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து சளி இறங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வாய்க்குள்ள இந்த சைட்ல உள்ள மசில்ஸு, அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து அந்த மேல் அன்னம் பகுதியிலலாம் வந்து ஒரு மாதிரி ஊறுற மாதிரி ஒரு சென்சேஷன் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த நெத்தி பொட்டுல இந்த இடத்துல புருவத்துக்கு மேலெல்லாம் பாத்தீங்கன்னா ஊறுற மாதிரி ஒரு உணர்ச்சி வந்து ஏற்படும். அப்புறம் காது அடைச்சிக்கும், காது வலிக்கும், காதுல வந்து சீல் வந்து வடிய ஆரம்பிக்கும்.
சில பேர்த்துக்கு வந்து மூக்கடைப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கும். மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வாயில வந்து மூச்சு எடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நாசல் பாலிப்ஸு, மூக்குல சத வளர்ச்சி இதெல்லாமே சேர்ந்து அக்கம்பைண்ட் ஆயிக்கிடுச்சு அப்படின்னா சரியா வந்து சுவாசம் வந்து உள்ள எடுத்து விட முடியாது, மூக்கு அடைச்சிக்கும். அப்போ வந்து வாயில வந்து சுவாசம் எடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டு மூக்கும் அடைச்சிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு ஒரு மூக்கு மட்டும் அடைச்சிக்கும். மூக்கு அடைச்சிக்கிடுச்சு கண்டினியூஸா ஒரு ஒரு மாசமா மூக்கு அடைப்பு இருந்துட்டே இருந்தது அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து நம்மளுக்கு அந்த மூக்குக்கு வரக்கூடிய அந்த மோப்ப நரம்பு நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும். மோப்ப நரம்பு நம்மளுக்கு பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா ஸ்மெல்லு சரியா தெரியாது. ஆஹ் ஒரு நறுமணமான பொருள் நம்ம பக்கத்துல வச்சிருந்தாலும் கூட அது என்ன வாசனை அப்படின்றதையே நம்மளுக்கு சுத்தமா முகர முடியாத அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளோ தூரம் பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல் வந்து ஒரு அசுத்தமான ஸ்மெல்லா வந்து நம்மளுக்கு தெரியறதும், வேற வேற ஸ்மெல் நம்மளுக்கு மாறி மாறி தெரியறதும் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் சரியா தெரியாது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து உணவு மெல்லும் போது பல்லு வலிக்கும், இந்த தாடைகள்லாம் வலிக்கும். அதே மாதிரி எச்சி விழுங்குறப்பையும் வந்து அந்த தொண்டையில வலிக்கும். சில பேர்த்துக்கு உள்நாக்கு பகுதிகளில் வீங்கிட்டு வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு த்ரோட் இரிட்டேஷன்ஸ் இருக்கும், தொண்டை கம்மல், வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி டபுள் வாய்ஸாக வர்றது, த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸோட சேர்ந்து இருக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கிறப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறப்போ பேட் பிரீத்தும் இருக்கும். ஒரு மாதிரியான துர்நாற்றம் வந்து நம்மளுக்கு வாய் வழியாகவும் நம்மளுக்கு வரும். அதே ஸ்மெல் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள வந்து மூக்கு வழியா நம்மளே வந்து நுகர்ற மாதிரியும் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தலையில வந்து எப்போதுமே ஒரு ஹெல்மெட்டை மாட்டிட்டு இருக்க மாதிரியான ஒரு பாரம் இருக்கு. தலையில ரெண்டு மூட்டை அரிசியை வந்து சுமந்தா எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வெயிட்டா இருக்குமோ அந்த அளவுக்கு தலைக்கனமா இருக்கு, மண்டை சூடா இருக்கு, ரொம்ப கனமா இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்குலாம் வந்து கண்ணு முழி வெளியே பிதுங்கி வந்தா எப்படி ஒரு வேதனை இருக்குமோ அந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சைனசைட்டிஸ்ல இருக்கவங்க சொல்லுவாங்க.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரை தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
இருமிட்டே இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இரும்பலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இரும்பலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே
சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.